Kalaignar 100 அப்படிங்கிற ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிரவுண்டில் நடக்க போகுது. அதில் வந்து நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் பங்கேற்க போகிறாங்க. இந்த விஷயம் வந்து ஏற்கனவே வெளியாக இருந்த விஷயந்தான். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த இன்விடேஷன் வந்து இன்றைக்கி வெளியாக இருக்குது. அந்த இன்விடேஷனில் தலைவரோட பெயர் இடம்பெற்றிருக்கு, கூடவே கமல்ஹாசன் அவர்களுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கு. மற்ற நடிகர்களுடைய பெயர் வந்து இடம்பெறலை. நாளைக்கு இந்த விழாவில் தலைவர் வந்து என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது தான் சோசியல் மீடியாக்களில் ஒரு பரபரப்பான பேசுபொருளாக மாறி இருக்குது. திரைத்துறையினர் சார்பாக தான் இந்த விழா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால தான் தலைவர் Rajinikanth அவர்களையும் கமல்ஹாசன் அவர்களையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. மற்ற நடிகர்களுக்கும் இன்வைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் பண்ணாங்களா என்னன்னு தெரில. இன்விடேஷனில் அவங்க பேர்லாம் இல்லை. தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் நெருக்கமான நட்பு இருந்தது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எப்போவுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு விழா அப்படின்னாலும் தலைவர் Rajinikanth அவர்களை பக்கத்தில் உட்கார வச்சு தான் கருணாநிதி அவர்கள் அந்த விழாவை நடத்துவாங்க, கருணாநிதி முதல்வராக இருந்த சமயத்தில். அதனால் தலைவர் வந்து கண்டிப்பாக இந்த விழாவில் கலந்துக்கிட்டு கருணாநிதி அவர்கள் பற்றி பேசுவாங்க. தலைவர் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்க்கும் ஒரு விஷயமா இருக்குது. நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நாளைக்கு தலைவரோட ஸ்பீச்சை நம்ம எல்லாருமே கேட்க போகிறோம். தலைவர் என்ன பேசுகிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு மீண்டும் அது பற்றியும் நம்ம பேசலாம்.